Saudi Arabia இந்தியா மட்டுமல்லாது தெற்காசியாவைச் சேர்ந்த பலரும் சவுதி வேலைவாய்ப்பை தங்கள் வீட்டின் வறுமையை போக்கும் ஒரு வாய்ப்பாகவே பார்க்கின்றனர். வங்கதேசத்தைச் சேர்ந்த ரீனா பேகமும் அப்படி ஒரு கனவுடன் சவுதிக்கு வீட்டு வேலைக்காக வந்தார். ஆனால் அங்கு சம்பளத்திற்கு பதிலாக அவருக்கு நாள்தோறும் கிடைத்ததெல்லாம் அடியும் உதையும் பாலியல் வன்கொடுமைகளும் தான். இதுபோக தவறே செய்யாத இவருக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கிறது.
তো ওইটাই আমার দেশবাসী ওখানে যে আমি মারা গেছি।
வங்கதேசத்தில் என் உறவினர்களுக்கு நான் இறந்து போய்விட்டதாக செய்தி அனுப்ப சொல்லிவிட்டேன்.
যে জেল থেকে কবে ছাড়া পাবো তা তো জানতাম না যে আমি অতি তাড়াতাড়ি আসতে পারবো।
ஏனென்றால் வீட்டுக்கு போக முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்ததில்லை.
சமூகத்தின் ஏச்சு பேச்சுகளை விட இறந்து போனதாக அறியப்படுவதே சிறந்தது என நினைத்திருக்கிறார் ரீனா.
আমি তো এখন কেউ চালাইতে পারবো না, টাকা দিতে পারবো না।
பணம் அனுப்ப முடியாது, என்னால் பயனும் இல்லை.
তাই আমি বলছি যে জানাই দাও, যত কষ্ট হোক।
கஷ்டமாக இருந்தாலும் என் குடும்பத்தினரிடம் நான் இறந்துவிட்டேன் என்று சொல்ல சொல்லிவிட்டேன்.
கடந்த ஆண்டு இடைத்தரகர்களின் மூலம் வீட்டு வேலைக்கு சென்றிருக்கிறார் ரீனா. வேலைக்கு எடுத்துக்கொண்ட குடும்பத்தினரால் மோசமாக தாக்கப்பட்டதாக புகார் அளித்த ரீனாவுக்கு நீதிக்கு பதிலாக சிறை தண்டனை தான் கிடைத்திருக்கிறது. பதினோரு மாத சிறை தண்டனைக்கு பின் பாஸ்போர்ட் இல்லாமல் சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார் ரீனா.
ওরা মারধর করে তারপরে আমার ফিরে আসে।
முதல் இரண்டு மாத சம்பளத்துக்கு பின் கிடைத்ததெல்லாம் அடி, உதை, மோசமான வார்த்தைகள் மட்டும்தான்.
বেতন দিলাম দুই মাস আমার বেতন দিছে, পরবর্তীতে আর।
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சவுதி அரேபியாவிலிருந்து மீண்டும் சொந்த நாட்டுக்கு அனுப்பப்பட்ட ஐம்பதாயிரத்திற்கும் மேலான வங்கதேசத்தவர்களில் எண்ணூற்று இருபது பேர் பெண்கள்.
যে এরা বিভিন্ন নির্যাতনের শিকার হয়ে এক সময় হচ্ছে যে ওই থেকে পালিয়ে ওই যে যেখানে দাঁড় করাবো কর্মসূচি সেখান থেকে পালিয়ে পুলিশের সহযোগিতায় এরা হচ্ছে ট্রাভেল পাস নিয়ে ফিরেছে।
பலவிதமான கொடுமைகளுக்கு உள்ளாகி வீடுகளில் இருந்து தப்பித்து காவல்துறையிடம் தஞ்சமடையும் பெண்கள் சிலர் டிராவல் பாஸ் மூலமாக சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். மோசமான வேலை நடைமுறைகளால் பலருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டு விடுகிறது.
অনেক নারী মানসিক ভারসাম্য, পরিবেশ ভালো না, সে মানসিক যন্ত্রণা ছিল।
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அறுநூற்று இருபத்தி ஆறு வங்கதேசத்தவர்களின் சடலங்களில் எண்பத்தாறு பெண் உடல்களும் அடக்கம். ஆனால் தூதரகம் எதையும் கண்டுகொள்ளாது என்கிறார் ரீனா. வங்கதேச அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன?
আমাদের রাষ্ট্রীয় একটা কাঠামো তৈরি করা দরকার, এমন মেকানিজম আসলে কি কারণে হচ্ছে, যদি প্রকৃত আইনের আওতায় যতক্ষণ পর্যন্ত না আনতে পারবো ততক্ষণ পর্যন্ত কিন্তু এই সমস্যার সমাধান হবে না।
விதிகள் வகுக்கப்பட்டு பணியாளர்களிடம் குற்றத்தில் ஈடுபடுபவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இல்லையென்றால் இதற்கு தீர்வே கிடையாது.
இந்த விவகாரத்தை பற்றி கருத்து கேட்க தொடர்பு கொண்டபோது சவுதி அரேபிய வெளிநாட்டினர் நல அமைச்சக தூதரக அதிகாரி பதிலளிக்கவில்லை. வங்கதேசத்தில் சர்வதேச அமைப்பான பிஆர்ஏசி மையத்தில் வசிக்கும் ரீனா மகனின் எதிர்காலம் குறித்த வேதனையுடன் வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கிறார்.